வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு அறிவிப்பு. அதாவது தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில் ஒரு மெகா வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. மொத்தம் வந்து 75 காலியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த மாபெரும் வேலைவாய்ப்புகளுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைகளுக்கு அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன காலியிடங்கள், என்னென்ன பதவிகள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, முன்னுரிமை கோட்டாவில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, சம்பளம் எவ்வளவு, எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க, எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி, விண்ணப்ப படிவத்தை எப்படி பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது போன்ற அனைத்து விவரங்களையும் நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய வேலைவாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற சான்ஸு தெரியாமல் போயிடும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. துறை வந்து பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மற்றும் மாவட்ட நலவாழ்வு சங்கம். தேசிய சுகாதார திட்டத்தில் வந்து சேலத்தின் கீழே வந்து உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இந்த மூன்று துறையில் காலியாக உள்ள பல்வேறு பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான். இந்த அறிவிப்பு ஆணை வந்து சேலம் மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கேயே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வேலைகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 23/8/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. வாங்க, வேலை விவரங்களை நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். முதலாவதாக வந்து ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர், அதாவது டாக்டர் வேலை வந்து ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் minimum bachelor degree BSMS from Tamil Nadu board of Indian medicine அல்லது TSMC இதில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். சம்பளம் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 34,000 ரூபாய். இந்த வேலைக்கு எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா இன்டர்வியூ மூலமாக செலக்ட் பண்ண போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது இந்த நேஷ்னல் ரூரல் ஹெல்த் மிஷன் இந்த துறையின் கீழே வந்து இந்த பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சித்தா டிஸ்பென்சர் மருந்தாளுநர் சித்தா துறையில் 5 காலியிடங்களும் ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு டிப்ளமோ இன் ஃபார்மசி சித்தா அல்லது இன்டகிரேட்டட் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு நாளொன்றுக்கு வந்து 750 ரூபாய் தரப்படும். இந்த வேலைக்கு செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து இன்டர்வியூ மூலமாக செலக்ட் பண்ணுவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சர் ஆயுர்வேதா மருந்தாளர் வந்து 2 காலி இடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கும் வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி ஆயுர்வேதாவில் பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா இன்டெகிரேட்டட். இந்த வேலைக்கும் நாளொன்றுக்கு 750 ரூபாய் தரப்படும். இந்த வேலை இன்டர்வியூ மூலமாக செலக்ட் பண்ணப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஒர்க்கர் சித்தா பிரிவில் 8 காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு 8ஆம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, அது போக தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நாளொன்றுக்கு 300 வீதம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இன்டர்வியூ மூலமாக தேர்ந்தெடுக்கப்படும் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஆயுஷ் மிஷன் இந்த துறையின் கீழே வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் சித்தா பிரிவில் கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் மினிமம் பேச்சுலர் டிகிரி, அதாவது BAMS அல்லது BUMS அல்லது BHMS அல்லது BSMS அல்லது BNYS அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் வாங்கியிருக்கணும். அது போக ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்கனைசேஷன்லேயோ இல்லைன்னா பப்ளிக் செக்டார்லேயோ ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக சோசியல் செக்டார் ஸ்கீமில் mission of government of national அல்லது ஸ்டேட்டு அல்லது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸில் MS Word, MS PowerPoint, MS Excel இதில் தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை தரப்படும். ப்ரிஃபரன்ஸ் வந்து பிஜி குவாலிஃபிகேஷன் வந்து ஆயுஷில் ஏதாவது ஸ்ட்ரீமில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் 30,000 ரூபாய். இந்த வேலையும் இன்டர்வியூ மூலமாக செலக்ட் பண்ணப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டன்ட் சித்தா பிரிவுக்கு வந்து ஒரு காலியிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கிராஜுவேஷன் இன் கம்ப்யூட்டர் டிகிரி வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இல்லைன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லைன்னா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லைன்னா பிடெக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸு அல்லது ஐடி இல்லைன்னா பிசிஏ இல்லைன்னா பிபிஏ இல்லைன்னா BSc IT, graduation with 1 year diploma இல்லைன்னா certificate course in computer science from recognise அது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் அல்லது பல்கலைக்கழகத்தில் வாங்கியிருக்கணும். அது போக 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் வந்து இருக்கணும். எக்ஸ்போசர் இன் சோசியல் செக்டர், அதாவது நேஷ்னல் லெவலில் ஸ்டேட்டு அண்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கணும். அது போக கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். கம்ப்யூட்டரில் வந்து எம்எஸ் ஆஃபீஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும். MS Office, MS Word, MS PowerPoint, MS Excel, MS Access இது தெரிஞ்சிருக்க வேண்டும் எசென்சியலாக. அது போக டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். டைப்பிங் ஸ்பீடு வந்து இங்கிலீஷ் வந்து 30 words per minute and Tamil வந்து 25 words per minute வந்து டைப் அடிக்க தெரிஞ்சிருக்கணும். ப்ரிஃபரன்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஹெல்த் செக்டாரில் ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இந்த வேலைக்கு மாதம் வந்து 15,000 ரூபாய். இந்த வேலையும் வந்து இன்டர்வியூ மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மஸ்குலோ ஸ்கெலட்டல் ஸ்கீம், இந்த துறையில் வந்து ஆயுஷ் டாக்டர் சித்தாவில் வந்து 2 காலி இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு பிஎஸ்எம்எஸ் வந்து படிச்சிருக்கணும். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ரெஸ்பெக்டிவ் போர்டு இல்லைன்னா கவுன்சில் ஸ்டேட் அல்லது such as Tamil Nadu board of Indian medicine இல்லைன்னா டிஎஸ்எம்சி இல்லைன்னா டிஎன்ஹெச்எம்சியில் ரெஜிஸ்டர் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 40,000 ரூபாய். செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து இன்டர்வியூ. அடுத்தது வந்து தெராபேட்டிக் அசிஸ்டண்ட், அதில் வந்து 2 காலி இடங்களுக்கு வந்து ஒன்று வந்து ஆண்களுக்கும் ஒன்று வந்து பெண்களுக்கும் வந்து ஒதுக்கியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ நர்சிங் தெராபிஸ்ட் கோர்ஸ் வந்து படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 15,000 ரூபாய். இந்த வேலைக்கு வந்து இன்டர்வியூ மூலமாக செலக்ட் பண்ணப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைபல் யூனிட் மொபைல் யூனிட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஆயுஷ் டாக்டர் சித்தாவில் வந்து ஒரு காலியிடம். இந்த டாக்டருக்கு வந்து கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பிஎஸ்எம்எஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெஸ்பெக்டிவ் போர்டு கவுன்சில் இல்லைன்னா state such as Tamil Nadu board of Indian medicine registration பண்ணியிருக்கணும். டிஎஸ்எம்சியில் அல்லது டிஎன்ஹெச்எம்சியில் பண்ணவங்க இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய். இன்டர்வியூ மூலமாக செலக்ட் பண்ணப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா டிஸ்பென்சர் சித்தா பிரிவுக்கு வந்து ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி வந்து சித்தா அல்லது இன்டகிரேட்டட் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் வந்து 15,000 ரூபாய். இந்த வேலைக்கு வந்து கான்ட்ராக்ட் மூலமாக, அதாவது கான்ட்ராக்ட் வேலைக்கு வந்து இன்டர்வியூ மூலமாக செலக்ட் பண்ணப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பொதுத்துறை, அதாவது அதர்ஸில் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து 2 காலி இடங்கள், எம்பிபிஎஸ் டிகிரி படிச்சிருக்கணும். அதுபோக தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாதம் வந்து 60,000 ரூபாய் சம்பளம். இது வந்து நான் இன்டர்வியூ முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 40 வயதிற்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா staff nurse mid level health provider, இந்த வேலைக்கு 15 காலி இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. செவிலியர் பட்ட படிப்பு, அதாவது டிஜிஎன்எம் அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம், அதாவது பிஎஸ்சி நர்சிங் படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் வந்து 18,000 ரூபாய். இந்த வேலைக்கு நான் இன்டர்வியூ மூலம் செலக்ட் பண்ணப்படுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு 50 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு வந்து 10 காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து 12ஆம் வகுப்பு தேர்ச்சி, அதோட உயிரியல் அல்லது தாவரவியல் மற்றும் விலங்கியல் சப்ஜெக்டில் படிச்சிருக்கணும். அதுபோக 2 வருட பல்நோக்கு சுகாதார பணியாளர், சுகாதார ஆய்வாளர் அல்லது துப்புரவு ஆய்வாளர் கல்வி தகுதி வந்து இருக்கணும். இந்த வேலைக்கு மாத சம்பளம் வந்து 14,000 ரூபாய். இது நான் இன்டர்வியூ மூலமாக செலக்ட் பண்ணப்படுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
வயது வரம்பு 35க்குள்ளே இந்த வேலைக்கு கேட்டிருக்காங்க. அடுத்தது டேட்டா மேனேஜர், ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் post graduate qualification in computer science with 1 year experience வந்து இல்லைன்னா இருக்கணும். இல்லைன்னா பிஇ இன் ஐடி இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸில் பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். ப்ரிஃபரன்ஸ் வந்து ஹெல்த் செக்டாரில் வந்து வேலை செஞ்சவங்களுக்கு தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் 20,000 ரூபாய். இன்டர்வியூ மூலமாக செலக்ட் பண்ணுவாங்க. இந்த வேலைக்கு வயது வரம்பு 40க்கு உள்ளே இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐந்தாவதாக psychiatric social worker, psychiatric social ஒர்க்கருக்கு ஒரு காலி இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து MA social work medical and psychiatry இதில் படிச்சிருக்கணும். அல்லது master of social work medical and psychiatry அதில் வந்து படிச்சிருந்தவங்க விண்ணப்பிக்கலாம். 6 மாத ட்ரைனிங் வந்து தெரிந்த நிறுவனங்களில் வேலை செஞ்ச அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாதம் ஊதியம் வந்து 18,000 ரூபாய். நேர்காணல் மூலம் செலக்ட் பண்ணுவாங்க. 40 வயதுக்குள்ளே இந்த வேலைக்கு இருக்கணும். அதாவது பிசியோதெராபிஸ்ட் ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து bachelor degree in physiotherapist at least 2 years working ஹாஸ்பிட்டலில் வந்து 2 வருடம் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். மாதம் வந்து 13,000 சம்பளம். இந்த வேலை இன்டர்வியூ மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். வயது வரம்பு பார்த்திங்கன்னா 23 to 43 வயதுக்குள்ளே இருக்கணும். அடுத்தது ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட், ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கிராஜுவேட் டிகிரி வந்து ரெகனைஸ் யூனிவர்சிட்டியில் வாங்கியிருக்கணும். அது போக எம்எஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். அது போக managing office and providing support to health ப்ரோக்ராமில் நடத்தும் போது சப்போர்ட் பண்ணணும். அல்லது நேஷ்னல் ரூரல் ஹெல்த் மிஷன் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நடத்தும்போது சப்போர்ட் பண்ண தெரிஞ்சிருக்க வேண்டும். அடுத்தது வந்து அக்கௌண்ட் நாலேஜ் வந்து இருக்கணும். அது போக டிராஃப்டிங் ஸ்கில்ஸும் வந்து இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் இந்த வேலைக்கு 12,000 ரூபாய். நேர்காணல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து வயது வரம்பு 45க்குள்ளே இருக்கணுங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டண்ட் 2 காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மந்த்ஸ் ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பொறுத்த வரைக்கும் 11,200 ரூபாய். இந்த வேலை வந்து இன்டர்வியூ மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 23 to 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரேடியோகிராஃபர், இந்த வேலைக்கு வந்து 2 காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. கல்வித்தகுதி பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி ரேடியோகிராஃபி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 10,000 ரூபாய். நேர்காணல் மூலம் செலக்ட் பண்ணுவாங்க. வயது வரம்பு வந்து 23 to 40 வயதுக்கு மிகாமல் இருக்கணும். அடுத்தது கடைசியாக வந்து hospital worker, multi purpose worker, அதாவது செக்யூரிட்டி. இந்த வேலைக்கு 16 காலி இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி குறைந்தபட்சம் வந்து 8ஆம் வகுப்பு பாஸ் ஆனவங்க அனைவரும் விண்ணப்பிக்கலாம், ஆண்கள் பெண்கள். அதுபோக தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் 8,500. இன்டர்வியூ நேர்காணல் மூலமாக தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. 18 வயது முதல் 40 வயதிற்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக வந்து ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது medical officer, staff nurse, mid level health care provider, health inspector இந்த வேலைகளுக்கு வந்து விண்ணப்பிக்கிறவங்க கோவிடில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட் இணைத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், பழைய நாட்டாண்மை கட்டட வளாகம், சேலம் மாவட்டம் 1. இந்த அட்ரஸ்க்கு வந்து நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ அதாவது ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த விண்ணப்ப படிவம் வந்து அருகிலுள்ள மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகத்தில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி அந்த மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகத்தில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது salem.nic.in இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 23/8/2024 அன்று மாலை 5 மணி. அதற்கு மேலே நீங்கள் லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணணும். மாவட்ட நலவாழ்வு சங்கம், சேலம் மாவட்டம். இந்த என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு குறிப்பிடுங்க. இங்கே வந்து உங்கள் கலர் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. உங்கள் பெயர், விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்னு குறிப்பிடுங்க. தந்தை அல்லது கணவர் பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் குறிப்பிடுங்க. பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி சான்று, கல்வி தகுதி வந்து சர்டிஃபிகேட் காப்பி வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்று, ஆதார் எண் அதோட காப்பி, மொபைல் நம்பர், முன் அனுபவம் ஏதாவது இருந்தால் அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து அது இணைக்கலாம். தற்காலிக முகவரி அல்லது நிரந்தர முகவரி, எங்கேருந்து விண்ணப்பிக்கிறீங்க, நாள், கையெழுத்து போட்டு நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கும் போது நீங்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது வந்து ஒரு விண்ணப்பம். விண்ணப்பத்தில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டப்பட்டிருக்க வேண்டும். முழுமையான முகவரி மற்றும் மொபைல் நம்பர் கண்டிப்பாக வந்து குறிப்பிட்டிருக்கணும். முக்கியமாக அனைத்து ஜெராக்ஸ் காப்பியில் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் சுய ஒப்பம் வந்து நீங்கள் கையெழுத்து போட்டு இருக்கணும். கண்டிப்பாக அதை பார்த்துக்கோங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th 8th 8th, 10th, 12th, degree certificate, diploma certificate, additional qualification ஏதாவது இருந்தால், அனுபவம் ஏதாவது இருந்தால் அந்த certificate, community certificate, Aadhaar card, ID proof, Aadhaar card, voter ID, அந்த மாதிரி ஏதாவது ப்ரூஃப் நீங்கள் இணைக்கலாம். இது எல்லாமே வந்து நீங்கள் நேர்காணலும் போது ஒரிஜினல்ஸ் கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.